ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, இது எங்கள் அக்கா பையங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வீட்டு வேலைகள் செய்கிறது. சில பெண்களுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். ஆனால் இந்த காலத்து பசங்க ஃபோனும் கையுமா இருப்பாங்க. ஆனால் என் த என் பிள்ளை பாருங்கள், என் தங்கக்குட்டி எப்படி அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னொன்னே ஹெல்ப் பண்ணி தரான். இந்த மாதிரி பிள்ளை கிடைக்க கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தாங்க சொல்லணும். உண்மையாக பெண் பிள்ளைகள் வளர்கிறாங்க, ஆனால் மொபைலு, படிப்பு, விளையாட்டு அப்படின்னு தான் இருக்காங்க. வீட்டு வேலைகள் செய்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது. ஆனால் ஆண் பிள்ளையை பெற்றவர்கள் உண்மையாக இந்த மாதிரி பிள்ளையை அதுவும் பெற்றிருக்கிறவர்கள் பாக்கியசாலிகள் தாங்க சொல்லுவேன். இந்த மாதிரி இந்த பிள்ளைக்கு வரக்கூடிய வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல வாழ்க்கையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடவுள் இந்த மாதிரி ஒரு ஞானத்தையும் கொடுத்து நல்ல அறிவையும் கொடுத்து எல்லா விஷயத்துலையும் இந்த பிள்ளை சிறந்து விளங்கணும்னு சொல்லிட்டு காட் கிட்ட நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாமே ஆண் பிள்ளை பெண் பிள்ளைன்னு பார்க்காம எல்லா வேலையும் சொல்லிக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.